ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பப்பாத்தியம்மன் துணையுடன் இன்று நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஜோதிட யுக சேனல் அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்கள். இன்று சந்திரனின் அடிப்படையாக கொண்டு உங்கள் ராசி பலன்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதல்ல பஞ்சாங்கத்தின் படி உங்கள் நாள் எப்படி இருக்கிறது போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குரோதி வருடம் மார்கழி மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை டிசம்பர் 20, 2024 பஞ்சாங்கத்தின்படி 10:49 காலை வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி விரதம். நட்சத்திரம் மகம் 3:47 காலை வரை, பிறகு பூரம். யோகம் விஷ்கம்பம் 6:11 இரவு வரை, அதன் பின் பிரதி கரணம் செய்துளை 10:49 காலை வரை, பிறகு கரசை 11:30 இரவு வரை, பிறகு வனசை. இன்று சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கீழ்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை 9:15லேருந்து 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் 12:15லேருந்து 1:15, 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை மாலை. ராகு காலம் 10:30 மணிலேருந்து 12 மணி, குளிகை 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, யமகண்டம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை. இப்போது அவர் கிரக நிலவரங்களை பார்த்தோம் ஆனால் ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்தில் புதன், தனசுல சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்னைக்கு சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரம். இன்னைக்கு மக நட்சத்திரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் புறப்பாடு, நெல்லை ஸ்ரீ நெல்லையப்பர் ஸ்ரீ காந்திமதியம்மன் தாமிரபரணி ஆற்றில் திருமஞ்சன சேவை, கீழ் திருப்பதியில் ஸ்ரீ கோவிந்த பெருமாள் ஊஞ்சல் சேவை, மாடவீதி புறப்பாடு அதெல்லாம் நடக்கும். இன்னைக்கு சூரிய உதயம் 6:24க்கு, சஷ்டி திதியும் கூட, தேய்பிறை சஷ்டியும் வருது. இன்னைக்கு சந்திரனை அடிப்படையாக கொண்டு ராசி பலன்களை நம்ம இப்போது தெரிஞ்சு கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. செய்தொழில லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது உருவாகும். சில பேருக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் போது அதில் நிவர்த்தி பெறக்கூடிய நல்ல நாளாகவும் இன்னைக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு உண்டு. உறவினர்கள் வருகையினால் சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பத்தில் ஒரு சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல பிராப்தமாக இன்னைக்கு இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளில் வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுறதுக்கு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. முருகப்பெருமானை வழிபடும் போது மேலும் வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். பொதுவாகவே மேஷ ராசி மேஷ லக்னமாக இருந்தால் இந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு காமனாக நல்லா இருக்கும். பொதுவாகவே மேஷ ராசியோட மேஷ லக்னத்துக்கு 100% உங்களுக்கு கொடுக்கும். என்ன கடக லக்னமாக இருந்தால் கடக ராசியை பலனாக பாருங்கள், அது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். கரெக்டான ஒரு 100% அக்யூரேசி உங்களுக்கு கொடுக்கும். ரிஷபராசி தாமதங்கள் தடைகள் ஏற்பட்டு பின்னர் அது நிவர்த்தியாகும். தடை தாமதங்கள் ஏற்படாமல் இருக்க விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அருகம்புல்ல நீங்கள் வந்து மணி பர்ஸ்லேயோ பாக்கெட்லேயோ எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு தாமதங்கள் தடைகள் ஏற்படாது. அதே மாதிரி ஞாபக மறதினால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் ப்ரீ பிளான் பண்ணிக்கிங்க எல்லாத்தையும், அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி விடும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அனைத்து வகையிலுமே ஒரு சில சங்கடங்கள், விருப்பமற்ற ஒரு சில செயல்களை ஈடுபடுவதன் மூலம் வெற்றி தாமதிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் வழிபாடு பண்ணுறது, மகாலட்சுமி தாயாருடன் வழிபடுறது ரிஷபராசிக்காரங்களுக்கு மென்மேலும் மேன்மையை கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய வெற்றியை அது கொடுக்க காத்திருக்கு. மிதுன ராசிக்காரங்க நிம்மதியான வாழ்க்கை இன்னைக்கு இருக்கும். நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. இன்னைக்கு செய்தொல்ல ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி விடுவீங்க. அது முன்னேற்றத்துக்கான பாதைகளாக அது கண்டிப்பாக இருக்கும். வீட்டில் ஒரு சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒரு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் இன்னைக்கு சால்வ் ஆகும். இந்த இஷ்யூக்கான சொல்யூஷனை இன்னைக்கு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் நல்ல பிராப்தங்களை கொடுக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். கடகராசிக்காரங்க குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ராசியாக கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். ஏற்படுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலை பொறுத்து முடிவு எடுக்கும் போது ஆசிலேஷன் கண்டிப்பாக இருக்கும். இதுவா அதுவா, நன்மையா தீமையா அப்படிங்கிறது ரொம்ப குழப்பத்தை கொடுக்கும். அதுலேருந்து மீண்டு வர சில விநாயகர் வழிபாடு பண்ணும்போது ஞானத்தை அது கொடுக்கும். கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவீங்க. கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய, ஆனால் முக்கிய முடிவில் குழப்பத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு துறை சார்ந்த நிபுணர்கள்ட்ட அதுக்கு சஜஷன் கேளுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு வழிபாடாக விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சிம்ம ராசிக்காரங்க வரவு அதிகரிக்கும். பண வரவு, தன வரவு, பொருள் வரவு அப்படிங்கிறது ஏற்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒரு சூட்சமங்களை இன்னைக்கு கண்டறிவீர்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு பெரிய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது ஏற்படக்கூடும்.
நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபட நரசிங்க பெருமானை வழிபடுறது நல்லது. கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு பக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நாள். ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்களால் ஒரு சில வேதனைகள் சோதனைகள் தாண்டி உங்களுடைய ஆன்மீக பயணம் இருக்கும். பிரச்சனைகளை எல்லாம் களையக்கூடியதாக அந்த பக்தி மார்க்கம் உருவாக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். இடமாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதன் பின் களையும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பெருமாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. மிகப்பெரிய மேன்மையை கொடுத்துரும். துலாம் ராசிக்காரங்க பேராசை பெரும் நஷ்டம் அப்படிங்கிறது புரிஞ்சுப்பீங்க. உங்கள் பேராசையினால் ஒரு சில நஷ்டங்களை ஏற்படுத்தும். அதனால் உங்களுடைய விரலுக்கு ஏற்ற வீக்கத்தை கொண்டு கடன் வாங்குறது அது மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிங்க. ரொம்ப அதிகமாக அவங்களோட டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி துலாம் ராசிக்காரங்க கொண்டு போகாதீங்க. இது துலாம் ராசிக்காரர்கள் பொதுவான பலன். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது நல்லது கொடுக்கும் மாலை வேளைகளில் சுக்கிரஹோரையில். விருச்சிக ராசிக்காரங்க அமைதி, பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் எச்சரிக்கை உருவான நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிக்கான நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் இருந்தாலும் திருச்செந்தூர் பெருமானை வழிபடுறது ரொம்ப நல்லதே கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமாக இருக்கிறதுனால அவங்க மட்டும் முக்கிய முடிவுகளை இப்போது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வெளியூர் வெளிநாடு பயணங்களை தவிர்க்கிறது, இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது வெற்றிகளை அதிகரிக்கும். உங்கள் தடை தாமதங்களின்றி இருக்க விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நாள் ஏற்படுத்தும். தனுசு என்றைக்குமே ஒரு சில விஷயங்களை யோசிக்காமல் செய்யாது, நிதானிச்சு செய்யுங்க. உங்களுடைய டார்கெட்டை நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பீங்க, அந்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுவீங்க. இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். மகர ராசிக்காரங்க நலம் அதிகரிக்கும், மனநலம் உடல் நலம் அப்படின்னு தப்பாக தெரிகிற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மனசார பண்ண மாட்டீங்க. அதுக்கான விஷயங்களும் இன்றைக்கி நடக்கும். உத்தியோகத்தில் நல்ல வெகுமதி பாராட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். அதிக அளவில் பொருட்செல்வம் சேரக்கூடியதாகவும் உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் மீறின நல்ல செயல்கள் ஃபேவரட்டான என்ன டேன்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க ஆர்வம் அதிகரிக்கும். இன்ட்ரெஸ்ட்னால ஒரு சில ப்ராஃபிட் சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய வழிபாடாக நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு.
கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும். இன்னைக்கு சில பேருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனத்தில் ஆடை கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. டெபாசிட், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஃபினான்ஷியல் துறையில் ஒரு சில கவனங்களை எந்த இடத்துல ஸ்டாக்ஸில் இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிற உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவெடுங்க. தசாபூத்தியை பொறுத்தே ஒரு சில பேருக்கு நன்மை தீமைகள் ஏற்படும். இந்த கும்பராசிக்கு தசாபூத்திகளை ஆராய்ந்து பார்த்த பிறகு அதற்கான முடிவு பெறலாம். மீன ராசிக்காரங்க இன்னைக்கு உங்கள் மேலே போட்டி பொறாமை அதிகரிக்கக்கூடிய நாள். உங்கள் மேலே எல்லாமே ஒரு சில மனதில் வச்சுருப்பாங்க, இவங்களுக்கு மட்டும் எப்படி நல்ல பேர் வருது, நல்ல மதிப்பு வருது அப்படிங்கிறது எதிரிகளுக்கு ஒரு சவாலான நாள் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். அதன் பிறகு உங்களுக்கு சில தீமையான பலனை கொடுக்கறதுனால நீங்கள் ஆன்மீக ஈடுபாடில் கொடுக்கணும். நிறைய தெய்வ பிராப்தம் இருக்கிறதுனால தெய்வத்தை வழிபடுங்க. நிறைய ஒரு முயற்சிகளை முட்டுக்கட்டைகளை விடக்கூடியதாகவும் செய்தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் யோசித்து செயல்படுங்க. எதுவுமே உங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். அனைத்து ராசிகர அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.